இன்றைக்கு இமானுவேல் சேகரனாரை பற்றி நாம் பேசுகின்றோமே அல்லது விழா எடுக்கின்றோமே, அவர் முன்வைத்த அரசியல் என்ன அரசியல்? ஒரே விஷயம்தான், சமத்துவம் என்ற கோட்பாட்டை தான் அவர் முன்வைத்தார். ஐயா இமானுவேல் சேகரனார் இந்த மண்ணின் விடுதலைக்காக, இந்த மக்களின் விடுதலைக்காக, இந்த மக்களின் ஏற்றத்தாழ்வுகளை போக்குவதற்காக, சமத்துவ சமூகத்தை படைப்பதற்காக இந்த மண்ணில் அர்ப்பணித்தார். இமானுவேல் சேகரனை படுகொலை செய்தது அந்த நபர் அல்ல என்று நம்முடைய சகோதரர் கூட இன்றைக்கு சொல்லக்கூடிய ஒரு சூழல் இந்த மண்ணில் நிலவுகின்றது. நமக்கும் முரண்பாடுகளை அப்படியே வைத்துக் கொண்டு இங்கே களமாட வேண்டும் என்ற எண்ணம் இல்லை. ஆனால் உண்மையை சொல்ல வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கின்றது. இமானுவேல் சேகரனை கொலை செய்தது யார் என்று சொல்லுவதற்கு என்ன தயக்கம்? அவர்கள் சொல்லலாம், நடந்தது நடந்ததாக இருக்கட்டும், இனிமேல் நாம் இருவரும் அண்ணன் தம்பிகளாக அல்லது இந்த சமூகத்தில் நிலவக்கூடிய ஒடுக்குமுறைகளை களைவதற்காக நாம் கைகோர்ப்போம் என்று அவர்கள் சொன்னால் பரவாயில்லை. எவன் சமத்துவத்தை விரும்புகின்றானோ, எவன் ஒடுக்குமுறைக்கு எதிராக இங்கே களமாட விரும்புகின்றானோ அவன் வாயால் அவனை சொல்ல வைப்பது எவ்வளவு ஒரு அயோக்கியத்தனம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மண்ணில் எதற்காக கொண்டாடப்பட வேண்டும், ஏன் நாம் அவரை கொண்டாட வேண்டும் என்பதை ஒரு கணம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த மண்ணில் இமானுவேல் சேகரன் அவர்கள் எதற்காக படுகொலை செய்யப்பட்டார் என்பதையும் நாம் ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும். இந்திய மண்ணில், குறிப்பாக முகவை மண்ணில் நிலவிய சாதிய ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக, சாதிய அடக்குமுறைகளுக்கு எதிராக தன்னையே அர்ப்பணித்த ஒரு மகத்தான மாவீரன் தான் இமானுவேல் சேகரன் அவர்கள். அவருக்கு பின்பு அந்த இடத்தை நிரப்புவதற்கு பல்வேறு தலைவர்கள் இங்கே இருந்தும் அவரை போன்று அர்ப்பணிப்போடு யாரும் செயல்பட்டதாக எனக்கு தெரிந்து ஒரு சில பேரை தவிர யாரும் இல்லை. இமானுவேல் சேகரன் அவர்கள் தன்னுடைய வாழ்நாளில் எந்த அரசியலை முன்வைத்தார், யாருக்கான அரசியலை முன்வைத்தார், எப்படிப்பட்ட அரசியலை முன்வைத்தார் என்பதை நாம் சற்று கூர்ந்து கவனிக்க வேண்டும். இன்றைக்கு இமானுவேல் சேகரனை பற்றி நாம் பேசுகின்றோமே அல்லது விழா எடுக்கின்றோமே, அவர் முன்வைத்த அரசியல் என்ன அரசியல்? ஒரே விஷயம்தான், சமத்துவம் என்ற கோட்பாட்டை தான் அவர் முன்வைத்தார். ஏன் சமத்துவம் என்ற கோட்பாட்டை முன்வைத்தார்? எதற்காக அவர் சமத்துவத்தை விரும்பினார்? ஏன் அப்ப இந்த சமூகத்தில் சமத்துவம் இல்லா ஒரு சமூகமாக இருந்திருக்கின்றது அல்லது இருக்கின்றது. இன்றைக்கும் அது சமத்துவ சமூகமாக மாறவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆனால் இங்கே பேசக்கூடிய பல்வேறு நபர்கள், அது இங்கே இல்லை, நம்முடைய சமூகத்தை சார்ந்த நபராக இருந்தாலும் சரி, அல்லது இந்த சமூகத்தில் அரசியல் பேசக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி, சமத்துவம் என்ற வார்த்தையை தவிர்த்துவிட்டு எல்லாவித அரசியலையும் பேசக்கூடிய ஒரு நபர்களாக நாம் மாறிவிட்டோம் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இமானுவேல் சேகரனை தூக்கி பிடிக்கின்ற நாம் இமானுவேல் சேகரன் எந்த அரசியலை முன்வைத்தாரோ அந்த அரசியலை மறந்துவிட்டு, சமத்துவம் சகோதரத்துவம் என்ற அரசியலை மறந்துவிட்டு சமத்துவத்துக்கு எதிரான கோட்பாடுகளை முன்னிறுத்தக்கூடிய ஒரு நபர்களாக நாம் மாறிவிட்டோம் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. யார் இங்கே சமத்துவத்தை பேசுகின்றார்கள், யார் இங்கே சகோதரத்துவத்தை வலியுறுத்துகின்றார்கள் என்பதையெல்லாம் மறந்துவிட்டு இன்றைக்கு ஒரு நபர் இன்னொரு நபரை பார்த்து எதிரியாக பார்க்கக்கூடிய ஒரு சூழலை இங்கே இருக்கக்கூடிய சில பேர் முன்னிறுத்துகின்றார்கள், அரசியல் செய்கின்றார்கள். ஆனால் இமானுவேல் சேகரனை நேசிக்கக்கூடிய ஒவ்வொரு நபரும், யாரெல்லாம் இமானுவேல் சேகரனை தூக்கி பிடிக்கின்றோமோ, இங்கே அண்ணன் TSS mani அவர்களுக்கு நன்றாக தெரியும். 1995 முதல் அண்ணன் அவர்களை எனக்கு நன்றாக தெரியும். தென் மாவட்டங்களில் நிலவிய சாதிய ஒடுக்குமுறைகளுக்கு எதிராக வன்முறைகளை வன்முறைகளால் எதிர்த்த ஒரு மகத்தான தலைவரை அண்ணன் உருவாக்கினார். அதில் மாற்று கருத்து இல்லை. இன்றைக்கு அந்த மகத்தான தலைவர் யாரிடம் மண்டியிட்டு நிற்கின்றார் என்பதையும் நான் எண்ணி பார்க்க வேண்டும். ஏன் சொல்லுகின்றேன் என்றால், எங்களை போன்ற ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் எங்களுடைய வாழ்க்கையை இந்த சமூகத்திற்காக அல்லது அந்த தலைவருக்காக கூட நாங்கள் அர்ப்பணித்திருக்கின்றோம். நான் சுயநலமாக இருந்திருந்தால் அல்லது ஒழுங்காக தன் சாதி தன் பிள்ளை தன் குடும்பம் என்றிருந்தால் இன்றைக்கு வேறு ஸ்டேஜில் இருப்போம். ஆனா இந்த சமூகத்தில் நீண்ட நெடுநாள் இந்த சமூக பிரச்சனை, இயக்கம், இந்த சமூகம், கட்சி என்று சென்று பல்வேறு நபர்கள் இந்த சமூகத்திற்காக வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்கின்றார்கள். ஆனால் நாம் நம்முடைய அரசியல் எந்த இடத்தில் இருக்கின்றது? அல்லது அதன் TSS mani அவர்களை நான் ஏன் குறிப்பிடுகின்றேன் என்றால், நீண்ட நாட்களாக எனக்கு தெரிந்து இடதுசாரி சிந்தனையில் இன்று வரை அடிபெறலாமல் தான் கொண்ட கொள்கையை இந்த மக்களுக்கு எளிதாக அல்லது இந்த மக்களுக்கு புரியும்படி எங்கெல்லாம் இந்த மக்களுக்கு உணர்த்த வேண்டுமோ அங்கெல்லாம் உணர்த்தி கொண்டிருக்கக்கூடிய நபர் அண்ணன் TSS mani அவர்கள். அதை நான் பெருமையோடு சொல்லுவேன். அந்த அடிப்படையில் தான் நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். ஐயா இமானுவேல் சேகரனார் இந்த மண்ணின் விடுதலைக்காக, இந்த மக்களின் விடுதலைக்காக, இந்த மக்களின் ஏற்றத்தாழ்வுகளை போக்குவதற்காக, சமத்துவ சமூகத்தை படைப்பதற்காக இந்த மண்ணில் அர்ப்பணித்தார். தன்னையே மாய்த்து கொண்ட ஒரு மகத்தான மாவீரன். ஆனால் அந்த இமானுவேல் சேகரன் படுகொலை வழக்கை கூட நாம் சொல்லுகின்றோம், இமானுவேல் சேகரனை படுகொலை செய்தது அந்த நபர் அல்ல என்று நம்முடைய சகோதரர் கூட இன்றைக்கு சொல்லக்கூடிய ஒரு சூழல் இந்த மண்ணில் நிலவுகின்றது. நமக்கும் முரண்பாடுகளை அப்படியே வைத்துக் கொண்டு இங்கே களமாட வேண்டும் என்ற எண்ணம் இல்லை. ஆனால் உண்மையை சொல்ல வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கின்றது. இமானுவேல் சேகரனை கொலை செய்தது யார் என்று சொல்லுவதற்கு என்ன தயக்கம்? அவர்கள் சொல்லலாம், நடந்தது நடந்ததாக இருக்கட்டும், இனிமேல் நாம் இருவரும் அண்ணன் தம்பிகளாக அல்லது இந்த சமூகத்தில் நிலவக்கூடிய ஒடுக்குமுறைகளை களைவதற்காக நாம் கைகோர்ப்போம் என்று அவர்கள் சொன்னால் பரவாயில்லை. எவன் சமத்துவத்தை விரும்புகின்றானோ, எவன் ஒடுக்குமுறைக்கு எதிராக இங்கே களமாட விரும்புகின்றானோ அவன் வாயால் அவனை சொல்ல வைப்பது எவ்வளவு ஒரு அயோக்கியத்தனம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே அன்பார்ந்த தோழர்களை, இமானுவேல் சேகரனை தூக்கி பிடிப்பது மட்டுமல்ல, இமானுவேல் சேகரன் என்ன கொள்கைக்காக, என்ன லட்சியத்திற்காக, என்ன கோட்பாட்டை தூக்கி பிடித்து இந்த நாட்டில் களமாடினாரோ அந்த லட்சியத்தில் உறுதியோடு நிற்போம் என்று கூறி, நேரமின்மையால் பல்வேறு விஷயங்களை பேச வேண்டும் என்று அவா இருந்தாலும் இங்கே நேரமின்மையால் அண்ணன் TSS அவர்களும் அண்ணன் துரைசாமி அவர்களும் நீண்ட நெடுந்தூரம் வந்து இந்த நிகழ்வில் பங்கேற்று சிறப்பாக பல்வேறு விஷயங்களை பேச இருப்பதால் உங்களுக்கு விடைபெறுகிறேன். இமானுவேல் சேகரனை ஒருபோதும் இந்த சமூகம் மறக்காது. இமானுவேல் சேகரனை யார் மறைத்தாலும் யார் மறந்தாலும் அவர்களை சமூகம் புறக்கணிக்கும். இன்றைக்கு கூட பல்வேறு சுவரொட்டிகளில் இமானுவேல் சேகரன் படம் மறைக்கப்படுகின்றது. சில பேர் இமானுவேல் சேகரனை திட்டமிட்டே மறைக்கின்றார்கள். அதை நாங்கள் இந்த இடத்தில் வன்மையாக கண்டிக்கின்றோம். இமானுவேல் சேகரனை தூக்கி பிடிப்பது சமூக சமத்துவத்திற்காக. சமூக சமத்துவம் படைப்போம். இமானுவேல் சேகரின் லட்சியம் வெல்லும். அதற்காக நம்மை அர்ப்பணிப்போம் என்று கூறி வாய்ப்பளித்த தோழர்களுக்கு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.